மேகலாக்கா, வீட்டில் தைக்கிற ப்ளவுஸ்க்கெல்லாம் ரேட் எப்படிங்க்கா ஃபிக்ஸ் பண்ணுறது?
வாப்பா. வீட்லையா இருக்கட்டும் கடையிலையா இருக்கட்டும் நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படிங்கக்கா ப்ளவுஸுக்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, பேட்டர்னுக்கு எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு நாங்கள் எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நாங்கள் வந்து டெய்லருக்கு சம்பளம் கொடுக்கணும், கட்டிங் மாஸ்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், லைனிங் செலவு இருக்குது, அது போக மெட்டீரியல்ஸ்க்கான செலவு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி கடை வாடகை, கரண்ட் பில்லு எல்லாத்தையும் க கால்குலேட் பண்ணி தான் நாங்கள் வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாவில் இப்போ நான் தைக்கிற ஏரியாவை பொறுத்தும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ டவுனுக்குள்ளே ஆயிரரூபா வாங்குறாங்க அப்படின்னா அதை இந்த இடத்துல நான் வந்து வாங்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப கம்மியாக ஒரு இடத்துல வாங்குறாங்க கிராமத்தில் அப்படின்னா அந்த அந்த மாதிரியும் நான் இங்கே வாங்க முடியாது. இந்த ஏரியாவுக்கு எந்த மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், ஒரு ஆளுகளை வச்சு தைக்கும்போது என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு தான் நான் கடைக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கான செலவையெல்லாம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலேஜுக்கு வீட்டில் தைக்கிறவங்க எவ்வளோ வாங்குறாங்க, கடையில் தைக்கிறவங்க எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீ உங்களோட ரேட் வந்து ஆரம்பத்தில் வந்து இதையெல்லாம் பார்த்து தான் நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபிட்டிங் எல்லாம் கஸ்டமருக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா நீங்கள் சொல்கிறது தான் ரேட்டு, கஸ்டமர் கொடுத்துட்டு உங்ககிட்டயே தான் திரும்ப திரும்ப வருவாங்க. ஆரம்பத்தில் நம்ம இதை எல்லாமே பார்க்கணும், நம்ம ஏரியாவில் எவ்வளோ ரேட் வாங்குறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பேட்டர்ன்லாம் தைச்சா எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறீங்க. பேட்டர்ன் தைக்கிறது என்ன அப்படின்னா ஒரு டைமிங் கணக்கு தாங்க. இப்போ நீங்கள் ஒரு பேட்டர்ன் போடுறதுக்கான எவ்வளோ நேரம் செலவாகுது, இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸை ஒன்றரை மணி நேரத்தில் தைச்சிட்றீங்க அப்படின்னா இன்னொரு பேட்டர்ன் தைக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதைய தாராளமாக டபுளாக வாங்கலாம். ஏன்னா ஹெவி பேட்டர்னாக இருக்கும்போது டைமிங் அதிகமாகுது அப்படின்னா நீங்கள் டபுளாக வாங்கலாம். இல்லை நான் ஒரு முக்கால் மணி நேரத்தில் தைச்சிட்றேன் அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பாதி அளவு மட்டும் சேர்ந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம பேட்டர்னுக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கான மெட்டீரியல் செலவு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் பண்ணுறதுக்காக த்ரெட் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் சில்க் காட்டன் யூஸ் பண்ணுவீங்க. எல்லாமே யூஸ் பண்ணுறதுனால அந்த மெட்டீரியல் செலவையும் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் தாங்க ஆட் பண்ணிக்கணும். அப்படி தான் நீங்கள் பேட்டர்னுக்கான ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ரேட் கம்மியாகவே பேட்டர்னுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா தைப்பீங்க. ஆனால் ஐம்பது நூறுன்னு ரொம்ப கம்மியாக வாங்கி பழக்கிட்டீங்க அப்படின்னா கஸ்டமரும் வந்து அதுக்காக அதுக்கே பழகிக்குவாங்க. இதுக்கு வந்து ரேட் கம்மியாகவே கொடுத்து பழகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரேட் எக்ஸ்ட்ரா பண்ணீங்கன்னாலும் கஸ்டமர் கொடுக்க மாட்டாங்க. அதனால ஆரம்பத்திலேயே உங்கள் டைமிங் கணக்கு வச்சு தாங்க பேட்டர்னுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் ஏரியாவில் என்ன ரேட் வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களோட டைமிங்கையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணணுங்க. அடுத்தது வந்து நீங்கள் வேறு என்ன, எதுக்காக ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ரேட் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.